السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாசான முறையில் அவனுக்காக மட்டும் செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நோய் நொடி என்று உடல் ஆரோக்கியத்தோடு வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையில் செலவினங்களை விட்டும் வேதனை வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல் தௌஃபீக்கை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை அங்கீகரித்துக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிலாவையும் பெற்ற மக்களை அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, மானக்கேடான விஷயங்கள், தீய பழக்கங்கள் அதிகரித்து கொண்டே வருகிறது. விபச்சாரம் ஒரு பக்கத்தில் தலைவிரித்தாடுகிறது என்று சொன்னால், ம- மறுபக்கத்தில் போதையால் மக்கள் திண்டாடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சா- காட்சியும் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்படி உலகத்தில் என்னென்ன கேடான செயல்கள் இருக்கிறதோ ஒரு ஆணும் ஆணும் புணர்ச்சி செய்வது, ஒரு பெண்ணும் பெண்ணும் புணர்ச்சி செய்வது, இப்படி உலகத்தில் மக்கள் கேட்டால் முகம் சுளிக்கக்கூடிய, இன்னும் சொல்லப்போனால் நோய் நொடிகளை தங்களுக்கு தானே வருத்தி கொள்ளக்கூடிய மிக கேவலமான செயல்பாடுகள் இந்தியாவில், அதிலும் குறிப்பாக தமிழகத்தில் அதிகரித்து கொண்டே வருகிறது. இப்படி தவறான காரியங்களை பெற்றோர்கள் கண்டிக்கிற பொழுது அவர்கள் தீய பழக்கமுடையவர்கள் நீதிமன்றங்களை அணுகி அணுகினார்கள் என்று சொன்னால் நீதிமன்றங்களும் தவறான செயல்பாடு உள்ளவர்களுக்கு சாதகமாக செயல்படக்கூடியதாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், இன்னல்லாஹ லா யுஹிப்புல் ஃபாஹிஷ வல் முதஃபாஹிஷ. நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு தீய செயல்பாடுகளையோ அல் அல்லது அதை செய்யக்கூடியவர்களையோ ஒருபோதும் விரும்ப மாட்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். இப்போ அல்லாஹ் விரும்பக்கூடிய செயல்பாடு என்ன அப்படின்னா, நல்ல செயல்பாடுகளை, நல்ல குணங்களை விரும்புகிறான், நேசிக்கிறானே தவிர தீய செயல்பாடு உள்ளவர்களை ஒருபோதும் அவன் நேசிப்பதில்லை என்பதை கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தராங்க. அது மட்டுமல்ல, மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, சயாத்தி ஜமான் அலா உம்மத்தி, என் உம்மத்துக்கு ஒரு காலம் வரும், அவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், யரவுனல் ஹக்க பாத்தில வல் பாத்தில ஹக்கன், சத்தியத்தை அசத்தியமாக பார்ப்பார்கள், அசத்தியத்தை சத்தியமாக பார்ப்பார்கள். இன்னும் சொல்ல போனால் மானக்கேடான விஷயங்களை அது ஏதோ நாகரிகமாக பார்ப்பார்கள், நாகரிகமான செயல்களை மானக்கேடான விஷயங்களை பார்ப்பார்கள் என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லுகிறார்கள். ஆம், உண்மையில் அப்படித்தானே பார்க்கிறோம். ஒரு காலங்களில் பெண்கள் தங்கள் தங்களை மூடிக்கொண்டு போன காலத்தை இன்றைக்கு அறியாமை காலமாக பார்க்கிறார்கள். இன்றைக்கு திறந்து போட்டு செல்லக்கூடிய பெண்களை நாகரிக பெண்களாக பார்க்கிறார்கள். முன்னால் ஒரு காலத்தில் பெண்கள் தெருக்களில் பேசுவதை அநாகரிகமாக நினைப்பார்கள். ஆனால் இன்றைக்கு பெண்கள் பேசுவது மட்டுமல்ல, அரைகுறை ஆடைகளை உடுத்துவது, கேவலமான நடத்தைகள் நடந்து கொள்வது, இன்னும் சொல்ல போனால் மது பழக்கங்கள் இருப்பது, புகைப்பழக்கங்கள் இருப்பது, இதுவெல்லாம் யார் செய்கிறார்களோ அவர்களை நாகரிக பெண்களாக இன்றைக்கு காலம் பார்க்கக்கூடிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறது என்பதை நாம் நினைத்து பார்க்கிற பொழுது வேதனையாகவும் மன சங்கடமாகவுமே இருக்கிறது. அருமையான மூமின்களை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், கியாமத் நாள் நெருங்குகிற பொழுது விபச்சாரங்கள் தெருவுக்கு தெருவாக கூவி அழைக்கும் என்று சொன்னார்கள். இன்றைக்கு பார்க்கிறோம், மும்பையில் எடுத்தால் அதற்கென்று ஒரு தனி ஏரியாக்கள், சென்னையில் எடுத்தால் இரவு நேரங்களில் பல இடங்களில் பெண்களாக இருந்தாலும் அல்லது பெண்களை போன்று ஒவ்வொருதாக இருந்தாலும் இன்றைக்கு விபச்சாரத்துக்கு அழைக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னால் இதுவெல்லாம் கியாமத் நாளுடைய அடையாளம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அருமையான மோமின்களே, அப்படி பார்க்கிற பொழுது இன்றைக்கு ஒரு பெண்மணி அறிவித்திருக்கிறார். என்னவென்று சொன்னால், ஒரு மணி நேரத்தில் ஆயிரம் ஆண்களோடு விபச்சாரம் செய்வது கிண்ண சாதனையாக நினைத்துக் கொண்டு இன்றைக்கு அறிவித்திருக்கிறார். அதையும் பத்திரிகை துறைகள் இன்றைக்கு வெளிப்படுத்துகிறது என்று சொன்னால் எவ்வளவு கேவலமாக போயிருக்கிறது என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். காரணம் என்று சொன்னால், இதற்கு முன்னால் தொள்ளாயிரத்தி பத்தொன்பது பேரிடத்தில் ஒரு பெண் இருபத்தி நாலு மணி நேரத்தில் தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ஆண்களிடத்தில் படுத்து விபச்சாரம் செய்து கிண்ண சாதனை செய்திருக்கிறாராம். அதை முறியடிப்பதற்காக இன்றைக்கு பிரிட்டன் நாட்டை சேர்ந்த ஆபாச நடிகை லில்லி பிலிப்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் பெண்மணி அறிவித்திருக்கிறார். தொள்ளாயிரத்தி பத்தொன்பது பேரோடு இருபத்தி நாலு மணி நேரத்தில் புணர்ச்சி கொண்ட அந்த பெண்ணை நான் முந்தியடிப்பதற்காக ஆயிரம் பேருக்கு அழைப்பு கொடுத்திருக்கிறார். ஆண்களை தேர்ந்தெடுத்துக் கொண்டிருக்கிறார், அதற்கு பயிற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார் என்பதை உலகளாவிய அளவுக்கு இந்த செய்தியை போடுகிறார் என்று சொன்னால் எவ்வளவு கேவலமாகவும் அசிங்கமாக போய்கொண்டிருக்கிறது என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். அருமையான முஃமின்களே, பிரபலமாக வேண்டும் என்பதற்காக இப்படி ஒரு அநாகரிகமான செயலை செய்துதான் அவர்கள் பிரபலமாக வேண்டுமா? இப்படி பிரபலமாவதன் மூலியமாக என்னாகும் என்று சொன்னால் விபச்சாரங்கள் தலைதூக்கி ஆட ஆரம்பித்து விடுவதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். இது போன்ற தீய பெண்கள் இருப்பதால் அல்லது இது போன்ற பழக்கங்களை பத்திரிகையில் பிரசுரிப்பதால் என்னாகும் என்று சொன்னால் அல்லாவின் தண்டனையும் வேதனையும் இறங்குவதற்கு அது மிக ஏதுவாக இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறார்கள், நாளை மறுமையில் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இது போன்ற கேவலமான விஷயங்களை யார் செய்து பிரபலமாகிறார்கள் இவர்கள் மறுமையில் நரகத்தில் தான் இருப்பார்கள், அவர்கள் கடும் தண்டனை இருக்கிறது என்பதையெல்லாம் அல்லாஹ்வும் ரசூல் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். எனவே அருமையான மக்களே, இது போன்ற அநாகரிகமான செயல்பாடுகள் வருகிற பொழுது நாம் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேட வேண்டும். நமக்காகவும் நம் குடும்பத்திற்காகவும் நம் சமூகத்திற்காகவும் நாம் பாதுகாப்பு தேட வேண்டும். ஏனென்று சொன்னால் இது போன்ற மானக்கேடான விஷயங்கள் தலைவிரித்தாடுகிற பொழுது அவர்களுக்கு இறங்கக்கூடிய வேதனைகள் எல்லோரும் அது அகப்பட்டு விடுவோம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இது போன்ற மானக்கேடான விஷயங்களை விட்டும் மானக்கேடான விஷயங்கள் செய்யக்கூடிய பெண்களை விட்டும் அல்லாஹ் இந்த உலகத்தை பாதுகாத்துக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.